வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ முழுக்க முழுக்க இஸ்லாமிய நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு. ஏற்கனவே இஸ்லாமியர்களே எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். என்னுடைய சேனலில் இது இருக்கும். ஏன் அந்த வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா, உண்மையான இஸ்லாமிய சகோதரர்கள் இந்துக்களோடு, இந்து வழிபாட்டு முறை கடைபிடிக்கக்கூடிய மக்களோடு அவர்கள் எந்த விரோதமும் எந்த காலத்திலும் பாராட்டியதில்லை. அவர்கள் அமைதியாகவே வாழ்ந்திருக்கிறார்கள். இதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. நான் என் வயதில், சிறு வயதிலிருந்து நான் பார்த்ததை சொல்கிறேன். ஆக்ரோஷமாக ஒரு இந்துக்களை பார்த்து, தன்னுடைய அடுத்த வீட்டு இந்துக்களை பார்த்து பேசியதாக எந்த ஒரு பெரும்பான்மையாக 99% அப்படி இல்லை. யாரோ ஒரு சிலர் ஒரு சில சித்தாந்தங்களால் தூண்டப்பட்டு அல்லது அது அவர்களை அதிதீவிர நிலைக்கு கொண்டு செல்லும் அளவுக்கு ஒரு சித்தாந்தங்கள் ஏற்றப்பட்டு அவைகள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. தற்போது திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையில் கோழி ஆடு அறுத்து நாங்கள் விருந்து படைப்போம், எல்லா மத சகோதரர்களும் வாருங்கள் அப்படின்னு ஐக்கிய ஜமாத்துன்னு ஒரு பேனர் வெளியே வருது சோசியல் மீடியாவில், பொதுவெளிகளில். இது உண்மையா என்பது எனக்கு தெரியாது. அப்படி நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி தருமா என்று கூட தெரியாது. காரணம், ஒரு இந்துக்களுடைய வழிபாட்டு முறை கொண்ட ஒரு ஸ்தலம் கீழே இருக்கிறது, அந்த மலையின் கீழ். ஆனால் மலைக்கு மேலே இருக்கிற ஒரு தர்காவில் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தினால் இது ஒரு தர்ம சங்கடங்களை ஏற்படுத்தும் என்பதுதான். ஆடு கோழி சாப்பிடுவதை பற்றி நான் எந்த கருத்தும் கூற வரவில்லை. ஆனால் அதை இந்துக்கள் வழிபாடு செய்யும் ஒரு இடத்திற்கு மேலே இத்தனை நாட்களாக, இவ்வளவு நாட்களாக அமைதியாக இருக்கும் ஒரு ஒரு ஊரை ஏன் பிளவுபடுத்த வேண்டும்? ஏன் நாம் இது போன்ற ஒரு தீவிரவாத கருத்துக்களை அல்லது ஒரு சர்ச்சைகளை ஏற்படுத்தும் பெரிய வன்முறைகளை தூண்டும் கருத்துக்களை நாம் செய்ய வேண்டும்? தயவு செய்து அந்த சகோதரர்கள் கேட்கிறேன், நீங்கள் உணவு உண்ணும் முறை உங்களுடைய உரிமை, அது வழிபாட்டு முறை உங்களுடைய உரிமை. ஆனால் மற்றவர்களையும் நாம் கொஞ்சம் சற்று, மற்றவர்கள் என்றால் அருகில் இருப்பவர்களையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது என்பது உயர்ந்த பண்பு. அந்த உயர்ந்த பண்பு உடையவர்கள் தான் இஸ்லாமியத்தை தழுபவர்கள், மார்க்க சிந்தனையாளர்கள் என்று நான் நினைக்கிறேன். தயவு செய்து இந்த செய்தி உண்மையா இல்லையா என்று எனக்கு தெரியாது. சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி அறுத்து நாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிற அந்த செய்தி உண்மையா, காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறதா என்பதெல்லாம் எனக்கு செய்திகள் வரவில்லை. நான் பொதுவெளியில் கிடைக்கும் செய்திகளை மட்டுமே வைத்துக் கூறுகிறேன். அப்படி ஒன்று உண்மையிலே இருக்குமானால், காவல்துறை அனுமதி அளித்திருக்குமே ஆனால், தயவு செய்து காவல்துறை அனுமதி கொடுக்கட்டும், தப்பில்லை, அது அவங்களுடைய சட்டப்படியே ஏதோ கொடுத்துருப்பாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் சற்று சிந்தியுங்கள். இந்த செயலால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பாருங்கள். விளைவுகள் கூட விட்டு தள்ளுங்கள். ஒருத்தருடைய மனம் புண்படும்படி நடப்பது மார்க்க சிந்தனையா? உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள். இதை நான் விளம்பரமாக செய்ய விரும்பலை, அதனால் சேனல் பாருங்கள். கருத்துக்கள் ஒப்புதல் இருந்தால் உடன்படுங்கள், இல்லை என்றால் உங்கள் கருத்துக்களை தெரியும். நன்றி.